ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட், அது கூட ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆரோக்கியமாக செய்யக்கூடிய ரெசிபி. டக்குன்னு 2 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். வெள்ளை அவல். இது வெள்ளை அவல்லையும் செய்யலாம், சிகப்பு அவல்லையும் செய்யலாம். என்கிட்ட இப்போ வெள்ளை அவல் இருக்கிறனால அதில் தான் நான் செய்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 2 கப்பு அவல் எடுத்து இந்த மாதிரி வெறும் வாணலியில் போட்டு இந்த மாதிரி பிடிச்சா நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஆறுன அவலை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ருனா இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு எடுக்கட்டும், ரொம்ப மாவாக இல்லாமல் புட்டு மாவு பதத்துக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம புட்டு மாவு மாதிரி இதில் பெசரிக்கலாம். நான் சும்மா கையிலே தான் பெசரியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நல்லா மிக்சிலையும் கூட போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா புட்டு மாவு மாதிரி உதிரியாக வந்துடும். இதை நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். நீங்கள் புட்டு குழல் இருந்தாலும் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சும்மா துணியில் சுற்றி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம சுடுதண்ணியில் போட்டு பெசரிக்கிறதுனால 2 நிமிஷத்துலேயே புட்டு வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ இது கூட நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் கூடவே துருவின தேங்காயும் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்துருச்சு. இப்போ தேங்காய் நாட்டு சர்க்கரையும் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. இது நார்மலாக நம்ம எல்லோரும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பப்பட்ட மாதிரி கொடுக்கணுன்னா இதையே நம்ம அப்படியே லட்டாக மாற்றிடலாம். வாங்க அந்த லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பாதாம், முந்திரி, திராட்சை எடுத்துக்கோங்க. இப்போ பாதாம் முந்திரியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, திராட்சையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே சூட்டோடு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அவல் புட்டு மாவு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே கையில் நம்ம லட்டு பிடிக்கிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சி உருட்டி உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான அவல் லட்டு ரெடி ஆகிடுங்க. புட்டு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். சில நேரம் குழந்தைங்களுக்கு வந்து புட்டா எனக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இதை அப்படியே நல்லா பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ஆஹா லட்டுன்னு சொல்லி சாப்பிடுவாங்கங்க. அவலில் லட்டு எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானது. நம்ம குழந்தைங்களுக்கு அவலில் கஞ்சி, பாயசம், புட்டு இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடாத டயத்தில் இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இதை செஞ்சு வச்சு 2 நாளைக்கு வச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் தேங்காய் துருவல் மட்டும் சேர்க்காம நம்ம நாட்டு சக்கரை இல்லைனா வெள்ளை சக்கரை சேர்த்து இந்த மாதிரி தாளித்து கொட்டி லட்டு பிடிச்சி கொடுத்தீங்கன்னா 2 நாளைக்கு நம்ம வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி, சிம்பிளான ரெசிபி. அவல் வச்சு லட்டு புட்டு ரெண்டும் எப்படி 10 நிமிஷத்தில் செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். பிடிச்சிருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.